அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் நல்லாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, மாமிசம் சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு போகலாமா, அப்படி போனால் என்னென்ன கஷ்டம் நமக்கு வரும், அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம நம்மளோட தாத்தா பாட்டி காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் அவர்களுக்கு பிடித்த விசேஷமான உணவை சமைச்சு சாப்பிடுவாங்க. மற்ற தினங்களில் கூழ், கஞ்சி, சாதம் இது போன்ற உணவுகளை தான் சாப்பிடுவாங்க. காலம் போக போக ஞாயிற்றுக்கிழமைனா அசைவம் தான் சாப்பிட்ணுங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். வாரத்தில் ஆறு நாள் வேலைக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால அன்னைக்கு வந்து நம்ம விருப்பமான அசைவ உணவை சாப்பிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஆனால் இப்போது பார்த்தோம்னா சில வீடுகளில் வாரத்தில் ஏழு நாளுமே அசைவ உணவு தான் செய்கிறாங்க. அப்படி இருக்க பூஜை செய்யும் போதும் விசேஷ நாட்களின் போதும் இல்லை கோயிலுக்கு போகும்போதும் அசைவம் சாப்பிடலாமா அப்படிங்கிற மனக்குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. புராண கதைகளிலிருந்து மாமிசம் ஆன்மீகத்தோட தொடர்புடையதாக தான் இருக்குது. கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு மாமிசத்தை விருந்தா படைத்து வணங்கினார். சிவபெருமானும் அந்த மாமிசத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆசி வழங்கினார். அதே போல ராகவேந்திர சுவாமிகளும் தனது பக்தர் ஒருவர் தன்னிடம் இருந்த மாமிசத்தை படைத்து ராகவேந்திரரை வணங்கியிருக்காரு. ராகவேந்திரரும் அந்த மாமிசத்தை மலரா மாற்றி அவரது காணிக்கையா ஏற்றுக்கொண்டாராம். இப்படி ஒவ்வொரு கடவுளுமே தனக்காக பக்தர்கள் மன விருப்பத்துடன் படைத்த அசைவ பொருட்களை ஏற்றுக்கொண்டார்களே தவிர அவங்க சாப்பிட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த புராணத்திலையும் அது குறிப்பிடலை. அதனால் மாமிசத்தை பூஜை நாட்களிலும் விசேஷ நாட்களிலும் ஒதுக்கி வைப்பது நமக்கும் நமது குடும்பத்திற்கும் நல்ல பலனை கொடுக்கும். ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு அப்புறம் இன்றைக்கி தான் இந்த நாள் முடிஞ்சிருச்சே, இதில் எந்த கணக்கும் இல்லை, அதனால் அசைவம் சாப்பிட்லாம் அப்படின்னு அசைவம் சாப்பிட தொடங்கிடுவாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால நம் நீங்கள் இருக்கக்கூடிய விரதத்திற்கு எந்தவித பலனும் இல்லாமல் போயிடும். அதனால் இது மாதிரி செய்யாமல் இது மாதிரி செய்யறது நம்மளோட குடும்பத்திற்கு எப்பொழுதும் பெரும் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்குது. சுபதினம் அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் நல்ல நாள், நம் விரதத்திற்கு ஏற்ற நாளாக இருக்குது. அதனால் அன்றைய நாள் முழுவதும் அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அதுதான் நம்ம எதிர்கால முன்னேற்றத்திற்கு நல்ல பலனை கொடுக்கும். ஒரு சிலர் அசைவம் சாப்பிட்டதுக்கப்புறம் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் கோயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது போல் தவிர்க்க முடியாத நேரங்களில் ஒரு வெற்றிலையை எடுத்து அதோட மட் காம்பை மட்டும் கிள்ளி அப்படியே அதை முழுவதும் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கப்புறம் குளிச்சுட்டு கோவிலுக்கு போகிறதுனால எந்த தவறும் இருக்காது.
ஆனால் நம்ம குளிப்பதனால நமது உடல் மட்டும்தான் சுத்தமாகுமே தவிர நமதோட உடலின் உட்புறம் சுத்தமாகறதில்ல. வெற்றிலை சாப்பிட்ட பிறகு கடவுளிடம் போனோம்னா நமது வேண்டுதலை சொல்லும்போது மாமிசத்தின் வாசம் வெளிவராமல் வெற்றிலையோட வாசம் மட்டும்தான் நம்ம வாயிலேருந்து வெளிவரும். இறைவனிடம் நமது வேண்டுதல் சுத்தமாக சென்று சேரும். தவிர்க்க முடியாத நெருக்கடியான சூழ்நிலையில் போகலாம் கோவிலுக்கு. ஆனால் மற்ற தினங்களில் அசைவத்தை முழுவதுமாக தவிர்த்துட்டு கோவிலுக்கு போகிறது நல்லது. எல்லாருக்கும் நன்மையாகவே அமையும். நமது வேண்டுதல்களுக்கான சிறந்த பலனையும் கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நிச்சயம் மாமிசத்தை தவிர்த்துக்கிறது மிகவும் நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.